பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்கும் செல்வ வள மந்திரம். மந்திரங்கள் என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை ஒரு சக்தி வாய்ந்த அதிர்வுகளை உருவாக்கும் தெய்வீக ஒலிகள். குறிப்பாக செல்வ வளத்திற்காக மகாலட்சுமியின் அருளை பெற இந்த மந்திரம் மிகவும் முக்கியமானதாகும். ஓம் நித்ய கீர்த்தியே நமஹ, ஓம் தனலட்சுமி நித்திய நிவாசாய நமஹ என்ற இந்த மந்திரத்தை தினமும் உச்சரிப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவையும் செழிப்பையும் பெறலாம். மந்திரத்தின் சக்தி. இந்த மந்திரத்தை சொல்லும் போதே உங்கள் மனதிலும் உடலிலும் ஒரு நேர்மறை ஆற்றல் உண்டாகும். நம்முடைய சிந்தனைகள், உணர்வுகள் மற்றும் நடவடிக்கைகள் அனைத்தும் ஒரு அதிர்வலைகளை உருவாக்குகின்றன. நல்லதை நினைத்தாலே நல்லதே நடக்கும் என்பதற்காக இவ்வாறு மந்திர உச்சரிப்பு ஒரு சூழ்நிலை மாற்றத்தை ஏற்படுத்தும். கண்களில் நல்ல விஷயங்கள் தென்படும். நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்ன பிறகு உலகை நீங்கள் வேறு கோணத்தில் பார்ப்பீர்கள். எந்த சூழ்நிலையையும் நேர்மறையாக பார்க்கும் மனப்பான்மை அதிகரிக்கும். நீங்கள் பார்ப்பது எல்லாம் நல்லதாகவே தெரியும். காதால் நல்ல விஷயங்களை கேட்கலாம். உங்கள் மனநிலை நல்லதாய் இருக்கும் போது பிறரின் வார்த்தைகளில் கூட நல்ல விஷயங்களை மட்டும் கருதுவீர்கள். உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றும் தகவல்கள் உங்கள் காதில் விழும். திடீரென்று ஒரு நல்ல செய்தி உங்களுக்காக வரலாம். பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகும். மனதின் அடிப்படை நம்பிக்கை மற்றும் உள்ளுணர்வு உறுதியாக இருக்கும். எந்த ஒரு பணியிலும் உறவிலும் நம்பிக்கையுடன் செயல்பட முடியும். உங்கள் வீட்டில், பணியில் மற்றும் சமூகத்தில் நல்ல மாற்றங்களை காணலாம். மந்திர உச்சரிப்பின் பலன்கள். உங்கள் உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு பதவி உயர்வு, அதிக சம்பளம் போன்ற நன்மைகள் கிடைக்கும். வியாபாரத்திலும் முதலீட்டிலும் நல்ல வருமானம் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் மற்றும் தேர்வுகளில் சிறப்பு பெறும் வாய்ப்பு வரும். நேர்மறையான சூழ்நிலையை உருவாக்கும். இந்த மந்திரம் சொல்லும்போது மனதில் ஒரு அமைதியான நிலை உருவாகும். வீட்டில் சகசலமாய் இருக்கும் உறவுகளிடையே நல்ல ஒற்றுமை உண்டாகும். உங்கள் காரியங்களில் தடை இல்லாமல் செயல்படலாம். கெட்ட சக்திகள் விலகும். உங்கள் எதிரிகள் தானாகவே விலகிச் செல்லும். எந்தவிதமான கண் திருஷ்டியும் பிள்ளைகளை பாதிக்கும் துர்வினையுமில்லை. உங்கள் வீட்டில் சிக்கல்கள் குறைந்து புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். செல்வ வளம் பெருகும். பணப்பற்றாக்குறை இல்லாமல் பணவரவு அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வீடு, நிலம், பொன், பொருள் சேர்க்கைகள் அதிகரிக்கும். மந்திரம் சொல்லும் சிறந்த நேரம்.
தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குளித்த பிறகு சொல்லலாம். வியாபாரம் செய்யும் முன்பு நல்ல லாபம் கிடைக்க இந்த மந்திரம் உதவும். பணம் குறைவாக இருப்பதாக உணரும்போது பணவரவு அதிகரிக்க உதவும். பெரிய முடிவுகள் எடுக்கும் முன் தடை இல்லாமல் காரியம் முடியும். கணவன் மனைவி பிரச்சனை இருந்தால் நல்ல தொடர்பு மற்றும் நல்ல வாழ்க்கை கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியவை: தினமும் 21, 51 அல்லது 108 முறை சொல்லலாம். மகாலட்சுமி மற்றும் குபேரரை நினைத்து சொல்லுங்கள். உங்கள் குலதெய்வத்தை நினைத்து செல்வ வளத்திற்காக வேண்டுங்கள். ஒரு தீபம் ஏற்றி விருப்பப்படி சர்க்கரை பொங்கல், பால், பழங்கள் காணிக்கையாக வைக்கலாம். முடிவுரை: மந்திரங்கள் ஒரு அதிர்வெண் மற்றும் ஆற்றல் கொண்டவை. மந்திரங்களை உச்சரிக்கும் போது மனதில் ஏற்படும் நேர்மறை எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இந்த ஓம் நித்ய கீர்த்தியே நமஹ, ஓம் தனலட்சுமி நித்திய நிவாசாய நமஹ மந்திரம் செல்வ வளத்தையும் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் தரக்கூடியது. நம்பிக்கையுடன் தொடர்ச்சியாக சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மகாலட்சுமியின் அருள் நிச்சயம் இருக்கும்.